Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் வர ப்ளவுஸு இதுதான். சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எனக்கு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருந்த சாரீ. இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி மெட்டீரியலில் ஒரு தடவை வந்து ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் இதில் ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சரி, இப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொஞ்ச நாள் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம வந்து ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த சாரீ வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு மல்டி கலர் கலந்த மாதிரி பூ பூவாக போட்ட மாதிரி வந்து வரும். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸும் வந்து வெயிட்டே இருக்காது. இப்போ இதோட ப்ளவுஸு இதுதான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு ப்ளவுஸ் போட பிடிக்கலை. அதனால வந்து நான் இதில் வர நான் தனியாக வந்து ஒரு கிளாத் எடுத்துருக்கிறேன். இந்த சாரியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக வருது. இதில் எந்த கலர் கிடைச்சாலும் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். அதே மாதிரி இந்த க்ரீன் வந்தாலும் சரி, சிமெண்ட் கலர் வந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது எந்த கலராக இருந்தாலுமே அது போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்துருந்தேன். இந்த கலர் வந்து அதிகமாக வருது அப்படிங்கிறதுனால சரி இந்த இது போட்டால் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இதில் தான் நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு ரெண்டுக்கு மட்டும்தான் இதை எடுத்திருக்கிறேன். கை வந்து இதில் தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். இதில் வந்து கை கட் பண்ணது போக மீதி துணியை இதுலேயே வந்து வச்சு அட்டாச் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் சாரீ வந்து அதில் இருக்கிறது பத்தாது. 5.5 மீட்ரு வருது. இது ஒரு அரை மீட்ரு வந்தாலும் 6 மீட்டராக இருக்கும். அதனால வந்து இதை வந்து அதுலேயே வச்சு அட்டாச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ப்ளைனாக ஃப்ரண்ட்டு பேக் போட்டு கை வந்து இந்த மாதிரி தனியாக போடணும் அப்படின்னு ஆசை. அதனால வந்து இன்றைக்கி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் வந்து கட் பண்ணிக்கலாம். சாரி, லைனிங்கில் வந்து கட் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து 1 மீட்டர் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த 1 மீட்டரில் நான் வந்து கரை பக்கத்தை 4ஆக மடித்து போட்டுக்கிறேன். இதுக்கு ஒரு சும்மா பேட்டர்ன் டிசைன் மாதிரி தான் இது வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இது நான் வரையும் அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதில்லை. நிறைய பேத்துக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணதில்லை. அதனால வந்து இந்த தடவை அந்த மாதிரி போட்டு பார்க்கலாம் அப்படின்னு. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த லேஸ் நாட்டு மணி இந்த மாதிரியெல்லாம் வச்சு போடுறதுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. அது மாதிரி இல்லாமல் ப்ளைனாக வந்து இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் மட்டும் நான் வந்து கீழால விட்டுருக்கேன். நம்ம வந்து அதை அப்படியே வந்து மடித்து திருப்புறதுக்காக தான். இது கொஞ்சம் ஈவன் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அதை வந்து ஈவன் பண்ணி கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 இன்ச் வந்து நான் வந்து விட்டுருக்கிறேன்.
அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன். அளவு ப்ளவுஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் இது வந்து என்னோட ப்ளவுஸ் தான், அளவு ப்ளவுஸு. இது இந்த மாதிரி டிசைன் தான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது ஒரு பட்டு சாரிக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தது. பேக் நெக் வந்து க்ளோஸ் ஆன மாதிரியும் கீழே வந்து இந்த மாதிரி டிசைன் வந்த மாதிரியும். இதை ஸ்டிச் பண்ணி கூட ஒரு 1 இயர் பக்கமாக இருக்கும். ஆனால் வந்து அதிகமாக போடவே இல்லை. ஒரு 2 டைம்ஸ் அந்த மாதிரி தான் வந்து போட்டிருந்தேன். கைக்கும் வந்து இந்த மாதிரி வந்து சும்மா லேஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ்லாம் கொடுக்காம அப்படியே வந்து இது கட் பண்ணி அதில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணது தான். இதெல்லாமே வந்து அந்த குஞ்சம் விக்கும் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கு தேவையான மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து எனக்கு கை வந்து கம்மியாக தான் இருக்குது. எனக்கு எல்போ ஸ்லீவ் மாதிரி வேணும் அப்படிங்கிறனால இதில் 7 இன்ச்சு தான் இருக்குது. நம்ம வந்து ஒரு 10 இன்ச்சுக்கு வந்து வச்சுக்கலாம். கை 10 இன்ச் வச்சு இந்த மாதிரி எல்போ ஸ்லீவ் கட் பண்ணுறப்ப நம்ம வந்து எந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நேருக்கு நான் ஒரு கோடு போட்டுறேன். அடுத்தது இந்த சைட்லேருந்து ஒரு 3 இன்ச் மட்டும் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதை இப்படியே ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தீர்ந்தது சரியாயிடும். மற்றபடி நம்ம அளவை எதுவுமே வந்து எடுக்க தேவையில்லை. இந்த சைட்லேயும் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது எவ்வளோ தூரம் இருந்தாலும் நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக இவ்வளோ இடம் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இதுக்கு அப்புறமே வந்து நம்ம குடஞ்ச பக்கம் கூட வெட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீழே ஈவன் இல்லாததை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கைக்கு ஒரு டிசைன் வச்சிருக்கிறதுனால அதை வந்து அப்படியே வந்து கேன்வாஸ் வச்சு திருப்பி தைக்கிற மாதிரி தான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். அடுத்தது பேக் நெக் வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக்குக்கு இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஈவன் பண்ணிக்கலாம். கீழே வந்து நான் கம்மியான அளவில் தான் வந்து எடுக்கிறேன். ஒரு 1 இன்ச் அளவுக்கு தான் வந்து டிஸ்டன்ஸ் வச்சு ஒரு கோடு போடுறேன். இந்த ப்ளவுஸ் நிஜமாலுமே ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டால். அப்புறம் இதோட பேக் சைடு அளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட் வச்சுட்டு ரெண்டு சைட் ஜாயின் பண்ணுறதையும் ஒன்றா வச்சுக்கோங்க. அடுத்தது இதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க.
ப்ளவுஸோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோ தூரம் வருது. அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். பேக் நெக்கோட இது. அடுத்தது இதோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வருது. இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு ப்ளவுஸ் தைச்சி. மொத்தமாக வந்து 16 இன்ச், 16.25 இன்ச் வந்து இருக்குது பேக் ஹைட்டு. நல்லா இறக்கமாகவே இருக்கும். இப்போ இதில் நம்ம வந்து வரைஞ்சிடலாம். எப்பயும் போலவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணினதில் நம்ம இதை வந்து இப்படி கரெக்டாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு இது வந்து பேக் நெக் வந்து அந்த போட் நெக் மாதிரி வருது அப்படிங்கிறதுனால, ஆனால் நான் பிளான் பண்ணி இந்த டிசைனுமே வந்து போட் நெக் மாதிரி தான். ஆனால் சென்டர் மட்டும் ஓப்பன் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரியே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போடும்போது க்ளோஸ் நெக்கில் போடும்போது நம்ம கொஞ்சம் இது விட்டுட்டு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது சரியாக இருக்கும். கொஞ்சம் அகலமாக போட்டோம் அப்படின்னா க்ளோஸ் நெக் வரப்ப. அடுத்தது இந்த சைடில் ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு ரெண்டு சைடுமே இந்த ஷோல்டர்லேருந்து 1/4 1/4 இன்ச் தள்ளிட்டு கீழே இந்த இடத்துல இருந்து இங்கே வர வரையும். இது ரெடி அளவு, இது மேலே தையலுக்கான அளவு, இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ ஆம்கோல் வளைவு வந்து நம்ம எடுத்துடலாம். ஆம்கோல் வளைவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளைவு வர இடத்துல உங்களோட கைவிரல் மூணையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது ரெடி. எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு இது இந்த அளவு. இந்த இடத்தெல்லாம் நமக்கு சரியாக வரல அப்படின்னா நம்ம ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்க. அடுத்தது இந்த நெக் பார்ட் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இவ்வளோ தூரம் வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச் வந்து இதாக இருக்குது. 4 இன்ச் அகலம் வந்து இருக்குது. கீழே இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கம்பல்சரி மேலேருந்தே நான் வந்து எடுக்கிறேன். ஒரு 3.5 இன்ச் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். மேலே 1/2 இன்ச் வரும், கீழே நமக்கு 3 இன்ச் வரும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த கழுத்துக்கிட்ட ரொம்ப ஒட்டி நமக்கு வராமல் அந்த மாதிரி இருக்கும்.
பேக் நெக் இதே தான். இதில் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு சின்ன திலகம் ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் கட் பண்ணி அதுக்கு வந்து நம்ம பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவோம். ரொம்பவும் பெருசாகவும் வேணாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சின்னது பண்ணி வரைஞ்சிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது சின்னதாக இருக்கட்டும், இதை சுற்றியும் ஒரு அவுட்லைன் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன் இந்த கிளாத்தை வச்சு. அதனால் அது ஒரு லைன் வந்து கொஞ்சம் பட்டையாக தெரிஞ்சால் கூட நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம இது வந்து சும்மா அப்ராக்சிமேட்டாக தான் கட் பண்ணி வரைஞ்சிருக்கேன் டிசைனுக்காக. நம்ம வந்து அதுக்கப்புறமேல் கூட நம்ம கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படின்னா பேர், ஆனால் வந்து நான் வந்து எனக்கே ட்ரெஸ் தைக்கிறதுக்கே ரொம்ப சலுப்பாக இருக்கும், தைக்கவே மாட்டேன். ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நம்ம பொண்ணுக்காக தைச்சி கொடுக்கறதுக்காக தையல் கிளாஸாவது போகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கற்றுக்கிட்டது. இப்போ முன்பக்கம் அளவு போட்டுடலாம். முன்பக்கம் எப்பயும் போல் நமக்கு வர அளவு தான். கொஞ்சம் இருக்கிற கிளாத் வச்சு நம்ம வந்து கரெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க, இது வந்து இது நமக்கு இந்த பேக் நெக் வந்து வந்துட்டதுனால சரியாக வந்து வரைய முடியல. நான் வந்து இதோட அளவு எல்லாமே எடுத்துக்கிறேன். இது எந்த இடத்துல முடியுது, எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுதுன்னு. இந்த நெக் போர்ஷன் மட்டும் நம்ம அப்புறமே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு, இதுவும் ரெடி அளவு. இந்த சைடில் நம்ம இன்னும் கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி வருது கிளாத்து, அதை வந்து நம்ம அப்புறமே ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தது 3 விரல் வச்சுட்டு ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு வரைஞ்சிக்கலாம். இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா இது நெக் போர்ஷன் எங்கே வருதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிட்டேன். கீழே வந்து இந்த பட்டி கீழே எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ஒரு 1/4 இன்ச் விட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஜாயின் பண்ணி காமிச்சிடறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும்.
இது இந்த மாதிரி தான் வந்து வருது. இப்போ இதில் வந்து எனக்கு நெக் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச். அப்போ ரெடி அளவு 6 இன்ச்சு. இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 3.25 இன்ச் வருது. எனக்கு இவ்வளோ தூரம் வந்து கீழால் வேணாம் அப்படிங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் மேலால் ஒரு இன்ச் வந்து இப்படி வந்து மேலே ஏற்றிக்கிறேன். ஏற்றிட்டு இந்த மாதிரி வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த டாட் பிடிக்கிற இடத்துல இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்கிட்டருந்து சேம் இந்த மாதிரி சென்டராக வச்சுட்டு இங்கே கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சென்டராக வச்சுட்டு அந்த வளைவு வரும், அந்த இடத்த கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி இந்த இடத்த நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ண 3 பீஸையுமே வந்து ஒட்டுக்கா வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த சைடு தான் வந்து கொஞ்சம் பத்தில், அது மட்டும் ஜாயின் போட்டுக்கலாம் நம்ம. இது போட் நெக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு 4 இன்ச் இறக்கம் கொடுத்து நம்ம வந்து கட் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். சேம் அதே மாதிரியே பேக் மாதிரியே, ஆனால் இது நார்மல் நெக் மாதிரி வந்துடுச்சு. துணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சரி, நம்ம நார்மலாகவே ஒரு 6 இன்ச் வச்சு இறக்கம் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிடலாம். இந்த கொஞ்சம் கொஞ்சம் பத்தாதது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் கட் பண்ணும்போது இல்லை மெயின் கிளாத் கட் பண்ணும்போது அதோட வச்சு கட் பண்ணிக்கலாம், சேர்த்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல கொஞ்சம் வருதுங்களா, இந்த இடத்துல கொஞ்சம், இந்த இடத்துல கொஞ்சம் பிட்டு, இந்த மாதிரி வர்றது எல்லாமே மெயின் கிளாத் நம்ம வந்து கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் நான் ஒன்றா வச்சு பார்க்குறேன். நமக்கு பாருங்கள் அந்த டிஸ்டன்ஸ் வருது. இந்த இடத்துல 4 இன்ச், இந்த இடத்துல வந்து நமக்கு 3.25 இன்ச் தான் வந்து வந்தது. அடுத்தது இந்த ரெண்டு கிட்டையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம்கோல் கிட்ட கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து லைட்டாக குடஞ்சி வெட்டணும், ஏன்னா இது வந்து குடஞ்ச மாதிரியே நமக்கு வந்து தெரியல. இன்னும் கொஞ்சம் நான் வந்து குடஞ்சி வெட்டிக்கிட்டேன். இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது வந்து பண்ணிக்கலாம், பட்டி கட் பண்ணிடலாம்.
பட்டி கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் நமக்கு வந்து தேவையோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு கீழே இது வந்து ரெடி அளவு. இது வந்து இந்த இடத்துல ஓவர்லாப் வர இடத்துல எந்த இடத்துல பிசுறு வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைட்லேயும் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இப்படி திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல எங்கே வருதோ தெரியுதுங்களா, இந்த இடத்துல ஓவர்லாக் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இதுதான் வந்து அந்த கொக்கி பக்கம் வி பக்கம் வச்சு தைக்கிறது. அடுத்தது இது எல்லாமே நெக் போர்ஷன்லாம் அடித்து தான் திருப்ப போகிறேன். அதனால வந்து இதுக்கு இது எதுவுமே நான் கட் பண்ணல. இப்போ வந்து நம்ம இது கட் பண்ணிக்கலாம். Lining main cloth வந்து கட் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்ரு பிட்டு தான். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் நெக்குக்கு எடுத்துக்கிறேன். கை வந்து நான் அதில் தான் கட் பண்ண போகிறேன் ப்ளவுஸ் கிளாத்தில். அதனால வந்து ஃபஸ்ட்டு பேக் நெக்கு. அடுத்தது இந்த கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் போடும்போதெல்லாம் கரெக்டாக கிராஸ் எடுக்கணும், அப்போ தான் வந்து கச்சிதமாக இருக்கும். அதே மாதிரி கிராஸில் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம கட் பண்ணிடலாம். இந்த பீஸ் எல்லாம் கொக்கி பீஸ் we பீஸ்க்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். கொக்கி பீஸ் we பீஸ்க்கெல்லாம் எவ்வளோ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து அது ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து எடுக்கிறது. அதனால் வந்து இவ்வளோதான் அப்படின்னு மெஷர்மெண்ட் எதுவுமே கிடையாது. இப்போ இதையும் வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இதுலேயே ஃப்ரண்ட் நெக் வந்து இன்னொரு டிசைன் மாதிரி கூட கட் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு. இந்த வளைவு வளைவாக வர்ற மாதிரி அந்த மாதிரி வந்து. ஆனால் பேக் நெக் வந்து போட் நெக்காக வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் அந்த மாதிரி போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி பார்க்கலாம்.
அடுத்தது இப்போ வந்து கை வந்து கட் பண்ணிக்கலாம். கைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கரையை நான் எடுக்க கிடையாது. இதில் கொஞ்சம் மீதி கிளாத் இருக்குது, கைக்கு டிசைன் வைக்கிறதுக்கெல்லாம் வேணும். இப்போ இந்த கரையை எடுக்கல அப்படின்னா நம்ம வந்து இந்த பக்கம் வச்சு எடுத்துக்கிட்டு மீதி வந்து இப்படியே வந்து அதில் வச்சு ஜாயின் பண்ணிடலாம் சாரிலேயே. நான் இப்படி தான் நாளாக போடுறேன். கரை பக்கம் அந்த சைடு போயிடுச்சு. இந்த மாதிரி தான் நாளாக போடுறேன். இதை ஈவன் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு கை வந்து எடுத்துக்கலாம். ஓகே, நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக போச்சு அப்படின்னா அந்த சிமெண்ட் கலரும் வந்து கொஞ்சம் கலந்துரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ட் பண்ணி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிசைனுக்கு வேணும். டிசைனுக்கு வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். திரும்பவும் இவ்வளோ கிளாத் வந்து நான் கட் பண்ணிடுறேன். ஒரு 5 இன்ச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே ஜாயின் போட்டு வேணுங்கிறத நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். 5 இன்ச்சு வந்து கட் பண்ணியிருக்கேன். மீதி இவ்வளோ கிளாத் தான் இருக்குது. இதை மட்டும் நம்ம அப்படியே சாரிலேயே அட்டாச் பண்ணிட வேண்டியதான், கொஞ்சம் பத்தலை அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கட்டிங். இதோட ஸ்டிச்சிங்கும் நான் வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.